எம்மா இந்த மண்டலமும் தண்ணீரே எம்மா நீ கண்கண்ட தெய்வமாய் முத்து மாரியாய் வந்தவளும் நீ. தாயேரி மாயா சுரூபிணி மகாக்காளி இரண்டுகை எம்மா நீ மாமுண்டி துர்க்கையே எம்மா நீ மதுரை மீனாட்சினி காஞ்சி காமாட்சினி காசி விசாலாட்சினி அழகான இந்த மீனாட்சி பேட்டையிலே புகழோடு விளையாடும் என் முத்துமாரி அம்மா வருவா. எம்மா உன்னை கூப்பிட்டு அழைக்க போறேன், நீ கோவில் விட்டு வந்திடம்மா, உன்னை வர்ணித்தழைக்க போறேன், உன் வர்ணமுகம் காண போறேன்.
தாயே காட்டிடம்மா.
அம்மா உன்னை கூப்பிட்டு தாயே அம்மா நானா அழைக்க நானா அழைக்க
நானா அழைக்க தாயே தாயே
என் குறை கேட்டு தாயே அம்மா வாடி அம்மா
கூப்பிட்டு தாயே அம்மா நானா அழைக்க
முத்துமாரி உமையவளே
நானா அழைக்க குறையேட்டு தாயே அம்மா வாடி அம்மா
அடி வர்ணித்து அம்மா உன்னை நானா அழைக்க
நானா அழைக்க தாயே தாயே
நானா அழைக்க நீ வாரும் அடி அம்மா அடி ஊஞ்சலுக்கு
மறுத்து தாயே அம்மா நானா அழைக்க
ஓட ஓட அம்மா தாயே தாயே
நானா அழைக்க மாறுமாறி தாயே அம்மா ஊஞ்சலுக்கு
கொஞ்சம் ஊஞ்சல் கட்டி அம்மா நான் தாளாட்டவே தாளாட்டவே முத்துமாரி அடி உத்தமியை அம்மா உனையா அழைத்தவ
தாலாட்டவே தாயே தாயே ஊஞ்சல் கட்டி தாயே உன்னை தாலாட்டவே தாலாட்டவே
தாயி தாயே உமையவாளே
உத்தமிய தாயே அம்மா வந்தீடம்மா.
இந்த மீனாட்சி பேட்டையிலே நீ வந்து விளையாடிடம்மா.
மீனாட்சி பேட்டையிலே மீனாட்சி பேட்டையிலே வந்து விளையாடிடம்மா.
என் அம்மா பாத்தியா இப்ப எப்படி வர போறா?
எப்படி
அவ புத்த விட்டு தாயே இன்னைக்கு நாகமாக நாகமாக அவ புரண்டு நல்லோ அம்மா எழுந்து வாரா.
தாயே மாக தாயே தாயே உத்தவிட்டு தாயே அம்மா நாயமாக நாயமாக
உமையவாளியே முத்துமாரி
தாயே எழுந்து வாரா.
அவ தாலாட்டு பாடலிலே தாயார் எழுந்து வரா.
தாயே தாலாட்டு பாடலிலே தாலாட்டு பாடலிலே தாயா எழுந்து வாரா.
இவன் நாகமாக அம்மா வடிவெடுத்து வடிவெடுத்து இவன் நல்ல கூறி தாயே அவ சொல்ல வாரா.
வடிவேடுத்து தாயே தாயே தாயமாக தாயே வடிவேடுத்து வடிவேடுத்து நல்ல குறி தாயே அம்மா சொல்ல வரா.
உமையவாளே உமைய இவ பாம்பா வடிவெடுத்து பத்தினியும் ஆடி வரா.
பாபாவாடி எடுத்து பாபாவாடி எடுத்து பத்தினியே ஆடி வரா.
அடி அஞ்சு தலையம்மா அடி நாகமாக நாகமாக இவ ஆளூராயம்மா இவ மாரியம்மா
நாகமாக தாயாரு அஞ்சு தலை தாயே நாகமாக நாகமாக ஆடூரா தாயே மாரி
முத்து மாரி உமையவளியே உன்னை அழைத்திட்டே அம்மா நீ வாடி அம்மா வாடி அம்மா நீ ஆயும் மக ஐயும் மக மாரியம்மா
வாடி அம்மா தாயே தாயே அழைச்சிட்டே தாயாரே வாடி அம்மா வாடி அம்மா தாயாரே தாயாரே மாறி அம்மா.
உமையவளே தாயதாயே ஓ ஏழு கண்ணி கூட்டமுடல நீ எழுந்து விளையாட.
தாயே ஏழு கண்ணி கூட்டம் போட ஏழு கண்ணி கூட்டம் போட எழுதி விளையாடு.
ஓ ஐயனாரு சுவாமியோடு நீ ஆனந்தமா வாடி அம்மா.
ஐயனாரு சாமியோடு ஐயனாரு சாமியோடு ஆனந்தமாய் வாடி அம்மா.
அட ஸ்ரீஆண்டவ சுவாமியோடு சித்தி விளையாடிடம்மா.
ஓடியா ஸ்ரீஆண்டவர் சாமியோடு ஸ்ரீஆண்டவர் சாமியோடு சித்தி விளையாடிடம்மா.
ஐயா வீரபத்ர அம்மா சுவாமியோடு சுவாமியோடு நீ விளையாடி அம்மா நீ வாடி அம்மா
சாமியோடு தாயே வீரபத்ர தாயே
சாமியோடு
சாமியோடு உமையவளே.
சாமியோடு விளையாடி தாயே அம்மா வாரம்மா.
தாயே
வீரபத்ர சியாண்ட மட்டுமா இன்னும் யாருக்கு ஆள் வந்திருக்கா?
யாரு
இங்க பாத்தியா? அவன் மலையனூரு மலையனூரு அங்காளம்மா அங்காளம்மா இவன் மருளாடி மருளாடி காவல் செய்ய
அந்த அம்மா தாயே மலையனூரு மலையனூரு அங்காளம்மா அங்காளம்மா
அங்காளம்மா தாயே தாயே
அருளாடி தாயாரே காவல் செய்ய
இவன் மலையனூரு அங்காளி மருளாடி காவல் செய்ய
மலையனூரு அங்காளி
மலையனூர் அங்காளி
மருளாடி காவல் செய்ய
இவ செங்காளி செங்காளி ஆளூராளா ஆளூராளா இவ சீருசிக்கா எம்மா இவ மீதியிலேறிய
ஆடூராள தாயே தாயே செங்காலியே செங்காலி ஆடூராளா
ஆடுவாரா
தாயே தாயே
சிறுசிக்கோ தாயாரே வீதியில் ஏறிய
இவ வெக்காளி ஆடி வாரா வீரசனை தங்குலுங்க.
வெக்காளி ஆடுறாளா
வெக்காளி ஆடுவாரா வீரசடை தங்குலுங்க.
இவ வெக்காளி ஆடுறாளா வீரசனை தங்குலுங்க.
வெக்காளி ஆடுறாளா
வீரசடை தங்குலுங்க.
இன்னைக்கு தில்லைக்காளி ஆடி வாரா எல்லை எல்லாம் கக்க வாரா.
தில்லைக்காளி ஆடி வாரா எல்லாம் எல்லாம் காக்க வாரா.
இவ தில்லைக்காளி ஆடி வாரா எல்லை எல்லாம் கக்க வாரா.
தில்லைக்காளி ஆடி வாரா எல்லாம் எல்லாம் காக்க வாரா.
அடி வக்ரகாளி அம்மா இவ ஆடோராளா ஆடோராளா வாராகி அம்மா திரிசூலியா.
ஆடுறாளா தாயே தாயே வக்ரகாளி தாயே அம்மா ஆடுறாளா ஆடுறாளா வாராகி தாயே
ஓடி ஓடி அம்மா கைகளே
தாயே
திரிசூலியா.
அங்காளி செங்காளி ஆடிய வந்திட.
அங்காளி செங்காளி ஆடிய வந்திட.
முத்து மகமாரி விளையாடி வந்திட.
முத்து மகமாரி விளையாடி வந்திட.
ஆடி வருகிறாள், இவன் ஆடி வருகிறாள்.
ஓடியா. ஆடி வருகிறாள் அம்மா, ஆடி வருகிறாள்.
ஆனந்த ரூபமாக காட்சி தருகிறாள்.
ஆனந்த ரூபமாக காட்சி தருகிறார்.
ஆத்தா முத்து மாரி காட்சி தருகிறாள்.
ஆத்தா முத்து மாரி காட்சி தருகிறார்.
தாயே.
உமையவளே.